அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, தப்லீகு ஜமாத்து இந்த கேட்கக்கூடிய கேள்வி, தப்லீகு ஜமாத்து என்றால் என்ன? இந்த தப்லீகு ஜமாத்தை தோற்றுவித்தது யார்? இந்த தப்லீகு ஜமாத்துங்கிற பெயரை சொன்னது யார் என்ற கேள்வி இன்றைக்கு தளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. தப்லீகு ஜமாத்து என்றால் என்ன? பல்லக பல்லிகு தப்லீகு, அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? பல்லிகு அன்னி வலவு ஆயா, என்னைய பத்தி ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜத்தில் விதாவில் எல்லாரும் இங்க வந்தவர்கள் வராதவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த பணியைத்தான் நாங்கள் செய்கிறோம் என்று தப்லீகு என்ற பெயர் உள்ளவர்கள் சொல்கிறார். அதில் ஹசரத் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சில விஷயங்கள். நபிமார்கள் செய்யக்கூடிய வேலை தப்லீகு தாவத்துடைய வேலை ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்து இருந்தது. பல்லிகு என்னது? அதுக்கு சரியான தாரிஃபாத்து அதை சொன்னா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு செய்தியை எடுத்து எத்தி வைப்பது, எடுத்து சொல்லுவது ரிசாலா. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்னா ரிசாலா தூதுத்துவம், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைத்திருந்த ரிசாலா உடையவர்கள் எத்தி வைக்கக்கூடிய செய்திக்கு பேரு தப்லீகு. தாவாவுடைய வேலையில தப்லீகு ரிசாலா உடையவர்கள் எடுத்து சொல்லி எத்தி வைக்கிறதுக்கு, முன்னால் உள்ள சட்டங்களை மாற்றி சொல்லுவதற்கு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைத்திருக்கக்கூடிய வசனங்களை எடுத்து எத்தி சொல்வதற்கு, சட்டங்களை மாற்றுவதற்கு, சட்டங்களை திருத்துவதற்கு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த செய்திகளை தூதுத்துவத்தை ரிசாலாவை சொல்லக்கூடியவர்களுக்கு ரிசாலா பெற்ற நபிமார்கள் செய்யக்கூடிய வேலைக்கு பேரு தப்லீகு. அப்பம் இல்ல, அதாவது இதுவரைக்கும் இல்லாததை உண்டாக்கி அதில் அல்லாஹ் சொல்லி தந்ததை சொல்லுவதற்கு பேரு தப்லீகு, எத்தி வைத்தல், எத்தி வைத்தல், சொல்லுதல். அப்போ இதுவரைக்கும் இல்லாததுனா எல்லா சட்டத்திட்டங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் முடிந்து விட்டது. எப்படின்னா அன சையீதுல் ஆதம், அன அன சையீத், நான் தான் சையீது, எல்லா நபிமார்களுக்கும் எல்லா நபிமார்களுக்கும் நான் தலைவராக இருக்கும். அப்போ அவங்க தான் சையீதுல் அன்பியா, அன சையீதுல் அன்பியா லா ஃபஹ்ர, நான் பெருமைக்காக வேண்டி சொல்லவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஹாத்தமுல் அன்பியா, அன ஹாத்தமுல் அன்பியா மன் லா நபிய பாதா. இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நான் தான் ஹாத்தமுல் அன்பியா மன் லா நபிய பாதா, எனக்கு பின்னால எந்த நபியும் கிடையாது. இன்னொரு ஹதீஸ்ல எனக்கு பின்னால் ஒரு நபி ஒன்று இருக்குமே ஆனால் அது உமராக இருக்கும். அப்பனா உமர் ரலியல்லாஹு தஆலா நபியாக இல்லை. அப்போ ஏற்கனவே நபி நுபுவத் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் முடிந்து விட்டது. அப்ப ரிசாலத்து என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் முடிந்து விட்டது. ரிசாலத் என்பது இனி கிடையாது. ரிசாலத்து உடையவர்கள் சொல்லுவதற்குரிய தாவத்துடைய வேலைக்கு பெயர் தப்லீகு. அப்படியானால் ரிசாலத்து கொடுக்கப்பட்டவர்கள் சொல்றதுக்கு பெயர் தூதுத்துவம் சொல்றதுக்கு பேர் தப்லீகு.
அப்ப மற்றவங்க சொன்னா இதை எடுத்து நடத்துறவங்க சொல்ற அதுக்கு பேரு ததக்குராத்து, தஃபக்குராத்து. எடுத்து சொல்றது, நினைவூட்டுவது, நினைவுபடுத்துவது, இப்படிதான் அதுக்கு பேரே தவிர தப்லீகுங்கிற பெயர் ரிசாலத்தா உடையவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. தப்லீகுங்கிற இந்த பெயரை உண்டாக்கியது யார்? தப்லீகு ஜமாத்து. இதற்கு முன்னால தப்லீகு ஜமாத்து என்பது கிடையாது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால், எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உண்டாக்கப்பட்ட ஒரு இயக்கத்திற்கு பெயர் ஒரு இயக்கத்திற்கு பெயர் தப்லீகு ஜமாஅத்து. இதற்கு முன்னால் எல்லா நபர்களும் சுன்னத்துவல் ஜமாஅத்துங்கிற பெயரில் இருந்தவர்களை போர்வைகளை போர்த்தியவர்களாக சுன்னத்துவல் ஜமாஅத்துங்கிற போர்வையில் அதே செயல்பாடுகளில் ஃபித்னாக்களை, ஃபசாதகளை, வஹாபிய சித்தாந்தங்களை தேவ்பந்திகள் ஏற்றுக்கொண்டு தேவ்பந்திய சித்தாந்தங்களை உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணியவர்கள் தப்லீகு ஜமாத்தினர்கள். வஹாபிய சித்தாந்தங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணியவர்கள் தேவ்பந்துகள். தேவ்பந்திய கலாசாலையில் தேவ்பந்தியினுடைய வாரிசுகளில் அந்த கலாசாலையிலுடைய இமாம்களுடைய அவர்களுடைய சனதுகளை பெற்று அவர்களிடத்தில் கல்வி கற்றதற்கு பின்னால் உண்டாக்கியவர் முதலில் தப்லீகு ஜமாத்து என்ற பெயரை உண்டாக்கியவர் மௌலவி முகம்மது இல்யாசு காந்தலவி. இவர்தான் தப்லீக் ஜமாத்துங்கிற பெயரை உண்டாக்கினார். இதற்கு முன்னால அதுக்கு முன்னால வரைக்கும் தப்லீக் ஜமாத்துங்கிற பெயரு என்பதே கிடையாது அது வரைக்கும். அப்ப நபிமார்கள் காலத்துல இருந்துச்சே, நபிமார்கள் காலத்தில் இருந்தால் அது ரிசாலத்து கொடுக்கப்பட்ட, தூதுத்துவம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள் சொன்ன சட்டத்திட்டங்களுக்கு அவர்கள் மக்களுக்கு மத்தியில் எடுத்து எத்தி வைப்பதற்கு எத்தி வைத்தல், தப்லீகு எத்தி வைத்தல், தப்லீகு எத்தி வைத்தல். அந்த எத்தி வைத்தல் செயலை செஞ்ச ரிசாலத்துடையவர்கள் செய்த செயலுக்கு பெயர் தப்லீகு. ஆனால் இவங்க சொல்றாங்க இல்லையா தப்லீகு ஜமாத்துங்கிற பெயரை இதற்கு முன்னால வேற எந்த கிதாபுகளிலும் கண்டிருக்கிறீர்களா? முகமது இலியாசு மௌலவி வருவதற்கு முன்னால் இந்த இத இந்த விஷயம் தப்லீக் ஜமாத்து என்ற என்ற செய்தி உண்டானதா? தப்லீக் ஜமாத்து என்ற பெயர் மௌலவி முகமது இல்யாசு காந்தலவிக்கு முன்னால் தப்லீக் ஜமாத் என்ற பெயர் இருந்ததா? இல்லையே. எனவே இந்த தப்லீக் ஜமாத்து என்ற பெயரை முதலில் சூட்டியது முகமது இல்யாசு காந்தலவி தானே தவிர வேறு யாரும் அல்ல. அவர் யாரு? அவர் யாரு? அஷ்ரஃப் அலி தானவியினுடைய சீடர். அஷ்ரஃப் அலி தானவி யாரு? ரஷீத் அஹ்மத் கங்கோயினுடைய சீடர். ரஷீத் அஹ்மது ஹலீல் அஹ்மது அம்பேட்டினுடைய சீடர். ஹலீல் அஹ்மது அம்பேட்டி யாரு? அஷ்ரஃப் ஹலீல் அஹமது அம்பேட்டி ரஷீத் அஹமது கங்கோயினுடைய சீடர். ரஷீத் அஹமது கங்கோஹி யாரு? முகமது காசிம் நானுத்தவியினுடைய ஒன்று விட்டவர்கள். இவருடைய வரலாறு இன்னும் தொடரும் இன்ஷா அல்லாஹ். நான் ஏற்கனவே இன்னொரு தளத்தில் பேசியதும் உண்டு, அதையும் தொடர்ந்து இரண்டையும் கேளுங்க, நல்ல தெளிவாக புரியும். அல்லாஹ் தாலா இந்த வஹாபிகளுடைய கொள்கையை முதலில் தெளிவுபடுத்தி கொண்டு வந்த இஸ்மாயில் தெஹ்லவியினுடைய சித்தாந்தங்களை பின்பற்றிய முகமது காசிம் நானித்தவியால் தோற்றுவிக்கப்பட்ட தேவ்பந்திகளுடைய கொள்கைகளை தழுவி அதனுடைய மறுபிம்பமாக முதலில் தப்லீக் ஜமாத் என்ற பெயர் வைத்த முகம்மது இல்யாசு காந்தலவியினுடைய கொள்கைகள் தான் தப்லீக் ஜமாத்தினுடைய கொள்கைகள். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டும் காப்பாற்றி நம்ம ஹபீப் நூர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முஹப்பத்து வைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கு செய்வானாக. ஹபீப் நூர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், நடைமுறை, அங்கீகாரம் அவர்களின் செயல்பாடுகளிலும் அவருடைய ஹலபைத்துகளாக இருக்கக்கூடிய புனித குடும்பத்தார்கள் மீதும் அல்லாஹ் தாலா நமக்கு முஹப்பத்தை உண்டாக்கி அவர்களுடைய முஹப்பத்தை உண்டாக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஹப்பத்திற்கும் ஷஃபாத்துக்குரியவர்களாக ஆக்கியருளானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.